அன்பார்ந்த இன சொந்தங்களுக்கு அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வேளாண் விஞ்ஞானி முனைவர் ஆர். தங்கசாமி, மதுரையிலிருந்து உங்களோடு தொடர்பு கொண்டு நல்லதொரு செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மள்ளர் வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை என்பது நாங்கள் பதிவு பண்ணி அதன் மூலம் வந்து மள்ளர் வரலாற்று ஆய்வு மையமும் நடத்தி கொண்டு வருகிறோம். கடந்த வருடம் வந்து மள்ளர் நாகரிகம் என்ற ஒரு தலைப்பில் வந்து உலகத்தமிழ் சங்கத்தோடு நாங்கள் வந்து அந்த கருத்தரங்கம் நடத்தினோம். அது 2 நாள் கருத்தரங்கம் மிக வெற்றிகரமாக நடந்து இன்று மள்ளர் நாகரிகம் என்ற ஒரு வார்த்தைகள் வந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் வெவ்வேறு தளங்களில் ஊடகங்களில் இருந்து பரவி கொண்டு வருகிறது என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மள்ளர் நாகரிகம் எழுதாமல் தமிழர் நாகரிகம் எழுத முடியாது, தமிழர் நாகரிகம் எழுதாமல் இந்திய வரலாறு எழுத முடியாதுங்கிற ஒரு கருத்தினை கோட்பாட்டினை நன்கு விதைத்து ஒவ்வொரு பட்டி தொட்டிகளிலும் போய் சேரும் வண்ணம் நாங்கள் வந்து கடந்த வருடம் பணியாற்றியுள்ளோம். அதே போல் இந்த வருடம் வந்து ஊர் குடும்ப முறை என்கிற கருத்தரங்கத்தை நாங்கள் வந்து வருகிற சனிக்கிழமை 13/12/2025 அன்று காலை 9 மணி முதல் 5 மணி வரைக்கும் உலகத்தமிழ் சங்கம் வளாகத்தில் நாங்கள் வந்து இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடுகள் செய்துள்ளோம். இந்த கருத்தரங்கத்தில் பாரத நம்முடைய மூத்த இன மூதாட்டி அம்மையார் பத்மபூஷன் திருமதி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் வந்து தலைமையேற்கவும், அதோடு உலக வரலாற்று உயர்ச்சொல் அறிஞர் மாசு விக்டர் அவர்களும், ஆந்திராவிலிருந்து முன்னாள் துணைவேந்தர் we. Chellappa IAS அவர்களும் கலந்து கொள்ள அவர்களுடைய தலைமையிலிருந்து நடத்த இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு பங்காக பட்டிமன்றம் வந்து முனைவர் ப. பி. பாண்டியன் அவர்களுடைய முதல்வர் பாண்டி, மேனாள் தமிழ்துறை தலைவர் அழகப்பா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தினுடைய தலைமையின் கீழ் ஒரு பட்டிமன்றம் வந்து ஊர் குடும்ப முறை சிறப்பு என்பதை பற்றி விரிவாக பட்டிமன்றம் நடத்த இருக்கிறார்கள். அதற்கு அப்புறம் வந்து நம்மளுடைய மள்ளர் இனத்திற்கென்று ஒரு வெப்சைட்டு, அதாவது ஒரு வலைத்தளம் வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். காரணம், நாம் பேசக்கூடிய அனைத்து பதிவுகளையும் நம்மோடு வாட்ஸ்அப் மூலமே இங்கே இருந்து விடக்கூடாது என்பதற்காகவும், உலக அளவில் எல்லா பல்கலைக்கழகம் மற்றும் உலகில் வாழும் மற்ற மள்ளர் இன சொந்தங்களுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருப்பதால் அவர்களுக்காக நம்ம வந்து ஒரு வெப்சைட்டு, மள்ளர் நாகரிகம் என்ற வெப்சைட்டை உருவாக்கியிருக்கோம். அதனுடைய துவக்க விழா அன்று உள்ளது. அதேபோல் நம்மளுடைய வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் அல்லது சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் ஒரு யூடியூப் சேனலும் நம்ம வந்து அன்றைக்கு துவக்க விழா இருக்கிறது. காரணம், யூடியூப் மேலே சாதாரண இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய கிராம அளவில் உள்ள ஒவ்வொரு மக்களும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் அவர்கள் நம்முடைய மல்லர் வரலாறு, தேவேந்திர வரலாறு, தேவேந்திர குல மக்களுடைய வரலாறை அன்றாட தெரிந்து கொள்வதற்காக ஒரு யூடியூப் சேனலும் உருவாக்கியிருக்கோம். காரணம், நம்மளை பற்றி நாமளே தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக கருதி எல்லா இளைஞர்களுக்கும் இது போய் சேர வேண்டும் என்ற நோக்கில் அது ஒரு யூடியூப் சேனலும் நாங்கள் இருக்குது. இது போக நம்முடைய ஊர் குடும்ப முறையை எடுத்துச் சொல்வதற்காக மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் காந்தி கிராம பல்கலைக்கழகம் மற்றும் பல்கலைக்கழகங்களிலிருந்து பேராசிரியர்கள், தமிழ்துறை மற்றும் வரலாற்றுத்துறையை சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள் நிறைய வந்து வர இருக்கிறார்கள். இது போக நம்முடைய எழுத்தாளர்கள், வரலாற்று நம்முடைய இனத்தை பற்றி அடிக்கடி எழுதக்கூடிய வரலாற்று எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் இவர்களும் வந்து நம்முடைய ஆய்வு கட்டுரையோடு நம்முடைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலும் அதிலும் வருகின்ற அனைத்து மக்களும் எல்லா ஜாதியினரும் கலந்து கொண்டு எல்லாரும் கலந்து இந்த பேசுவதற்காக வருகிறார்கள். நமது தேவேந்திர குல இன மக்கள் மட்டும் கிடையாது, எல்லா மக்களும் இதில் இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன். காரணம், அவர்களும் நம்மளை பற்றி பேச வேண்டும், நாமும் அவர்களுக்கு வந்து பேச வேண்டுங்கிற ஒரு கருத்தினை கோட்பாட்டோட நாங்கள் பண்ணியிருக்கோம். இது போக நம்முடைய வரலாற்று ஆய்வு மையத்திலிருந்து மற்ற பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் அவ்வளோ பேரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார். ஆகையால் இந்த நிகழ்ச்சி காலை 9 முதல் மாலை 5 மணி வரைக்கும். இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடம் மதுரை உலகத்தமிழ் சங்கம் பஸ் ஸ்டாப் வந்து மதுரை நீதிமன்றம் அல்லது ராஜா முத்தியமன்றம் என்று யார் கேட்டாலும் வந்து இந்த மதுரையில் கூறுவார்கள். அதனால் வந்து வழிகாட்டியாக இந்த செய்தியை தங்களுடைய மனதில் பதித்து கொண்டு வருகிற 13ஆம் தேதி 13/12/2025 நீங்கள் அனைவரும், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நண்பர்களோடு வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறேன். இதில் முக்கியமான ஒரு செய்தியை நான் இங்கே பதிவிட வருகிறேன். ஒரு நாடு சுதந்திரம் பெற்ற பின் நமது இனத்தில் ஊர் குடும்ப முறைக்காக முதல் கருத்தரங்கம், ஒரு மாநாடு ஒரு போல் நடத்துவதற்கு இதுவே முதல். இதுவரைக்கும் எந்த அமைப்புகளோ கட்சிகளோ யாருமே செய்யாத ஒரு ஊர் குடும்ப முறையை இந்த வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை வந்து நாங்கள் நடத்துகிறோம். இது வரலாற்றிலே முதல் மாநாடு, முதல் கருத்தரங்கம் என்பதை வந்து மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கிறேன். என்னுடைய கைபேசி எண் 9600656426. மீண்டும் சொல்கிறேன், 9600656426. வேளாண் விஞ்ஞானி முனைவர் ரா. தங்கசாமி, மதுரை. அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய வரவேற்காக காத்து கொண்டிருக்கிறோம். எங்களோட மல்லர் வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை உங்களை வரவேற்கிறது. வாருங்கள், திரண்டு வாருங்கள். எங்களை சிறப்பித்து நீங்களும் சிறப்புற செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் அனைவரும் கரங்கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.